Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஒரு த்ரீ ஃபோர்த் sleeve எப்படி கட் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதுக்கு வந்து நான் துணி எடுத்து வச்சுருக்கேன். அரை மீட்டர் துணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இது போல் மடிச்சுக்கோங்க. நீங்கள் மடித்ததுக்கப்புறம் இது போல் நாலு பீஸ் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு ஸ்லீவ் வந்து கட் பண்ண முடியும். த்ரீ ஃபோர்த் ஸ்லீவுன்றதுனால நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த ஷோல்டர் ஆரம்பிக்குது இல்லைங்களா, இங்கேருந்து இந்த முட்டிக்கு கீழே இந்த இடத்துல வந்து நம்ம இது வரைக்கும் அளவு எடுக்கணும். இங்கேருந்து டேப்பை பிடிச்சிட்டு வந்து இது வரைக்கும் அளங்க. எனக்கு இதனோட ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு என்ன அளவு வருதோ அந்த ஹைட்டு அதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி துணியில் மார்க் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி கிளாத்தை மடித்து வச்சதுக்கப்புறம் கீழே ஒரு ஒரு இன்ச்சு விட்டுக்கோங்க தையலுக்கான அளவாக. லைனிங்காக இருந்தீங்கன்னா அரை இன்ச்சா அரை இன்ச்சு விட்டால் போதும், மடித்து தைச்சிக்கலாம். இல்லை சிங்கிள் ப்ளவுஸ் அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கு ஸ்லீவ் வைக்கும்போது ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் விட்டுக்கோங்க. ஒரு இன்ச்சு வந்து நான் தையலுக்கான அளவாக எடுத்திருக்கேன், அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து பதினஞ்சு இன்ச்சு சொல்லியிருந்தேங்களா, அந்த லென்த்தை வந்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரெடி அளவு வந்து பதினஞ்சு, அந்த பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு கோடு போட்டுடலாம். அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. எனக்கு ஏற்கனவே இந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவு இருக்குது, ஆனாலும் நான் தனியாக அதுக்கு மார்க் மார்க் பண்ணலை. சரிங்களா? நீங்கள் இதுக்கு மேலே அந்த அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்போது ரெடி அளவு பதினஞ்சு இன்ச்சு, மே கீழே ஒரு ஒரு இன்ச்சு மடித்து தைக்க, மேலே ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து பதினாறரை இன்ச்சு இருக்குது. சரிங்களா? இந்த ஹைட் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறம் கீழே சுற்றளவு பார்க்கணும். சுற்றளவு எப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல அந்த ஸ்லீவோட லென்த் எடுத்தீங்க இல்லைங்களா, அங்கேருந்து அதில் முடிகிற இடத்துல, அதாவது உங்கள் கை ரவுண்டாக இப்படி சுற்றி உங்களோட சுற்றளவு எடுக்கணும். எனக்கு வந்து இந்த இடத்துல சுற்றளவு வந்து பத்து இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டேன். அந்த பத்து இன்ச்சை கிளாத்தில் எப்படி மார்க் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே ஒரு கோடு போட்டிருக்கோம். இந்த கோடு போட்டதுக்கு மேலே அந்த பத்து இன்ச்சில் பாதி அஞ்சு இன்ச்சு, அதை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இது வந்து ரெடி அளவு. சரிங்களா? இதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, இது போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இங்கே ஒரு மார்க் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லி நான் இப்போ காமிக்கிறேன். இங்கே இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து நம்ம ஷோல்டரில் இந்த லாங் ஸ்லீவ் வந்து அளவு எடுத்தோம். இங்கேருந்து இந்த ஷார்ட் ஹேண்டுக்கு எடுப்போம் இல்லைங்களா, அதனோட அளவு வந்து எடுக்கணும். இந்த சுற்றளவு நீங்கள் எடுக்கும்போது இங்கேருந்து ஒரு ஆறு இன்ச்சு போல் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இதனோட ஹைட்டு ஒரு ஆறு இன்ச்சு போல் மார்க் பண்ணிவிட்டு அங்கே அந்த ஆறு இன்ச்சு முடிகிற இடத்துல இப்படி ஒரு சுற்றளவில் நீங்கள் அளவு எடுக்கணும். எனக்கு வந்து அந்த சுற்றளவு பன்னெண்டு இன்ச்சு வருது. இந்த சுற்றளவு பன்னெண்டு இன்ச்சு வருது. அதை வந்து எப்படி நான் கிளாத்தில் மார்க் பண்ணேங்கிறத சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஆறு இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த ஹைட்டு, ஷார்ட் ஹேண்டோட ஹைட்டு, அதை வந்து இங்கே மார்க் பண்ணுங்கள். ஆறு இன்ச்சுங்கிறத நீங்கள் உங்களோட கை ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஷார்ட் ஹேண்டோட ஹைட்டை எடுத்துக்கலாம். இப்போ இதனோட சுற்றளவு நான் பன்னெண்டு இன்ச்சு சொல்லியிருந்தேன். அந்த பன்னெண்டு இன்ச்சில் பாதி ஆறு இன்ச்சு, அந்த ஆறு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணலாம். இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான ஒன்றரை இன்ச்சு. இந்த ஆறு இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, இது கூட ஒரு ஒரு இன்ச்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து அந்த ஆம்ஹோல் ரவுண்டு வரையறதுக்கு மைனஸ் பண்ணுவோம் இல்லைங்களா துணி, அதுக்கேற்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவு தெரியும். இங்கே இந்த ஆறு இன்ச்சு கூட நீங்கள் ஒரு இன்ச்சு கூட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு தெரியும். இந்த ஏழு இன்ச்சை வந்து மார்க் பண்ணுங்கள். இந்த ஏழு இன்ச்சுலேருந்து தையலுக்கான அளவோடு சேர்த்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ஏன் மூன்றரை இன்ச்சுனா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ன்றதுனால மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அதுவும் தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் நீங்கள் அதை மார்க் பண்ணணும். ரெடி அளவில் வச்சு பண்ணும்போது மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டதுக்கப்புறம் இது வந்து இப்போ நம்மளுக்கு ரெடி அளவு. இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு. இப்போது ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் போல் மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா இது போல் அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு மேலே இது மாதிரி உங்களோட ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சுட்டு அந்த டாட் முடியுது இல்லைங்களா, அது வரைக்கும் ஒரு கர்வ் ஒன்று வரைஞ்சிருங்க. இந்த ரெடி அளவில் வரைஞ்சிட்டு அப்படியே இந்த தையலுக்கான அளவுலேயும் அதை உங்கள் கையாலே அப்படி இழுத்து விட்டுடலாம். இப்போது இந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சிங்களா? இப்போ இந்த ரெடி அளவையும் இந்த தையலுக்கான அளவையும் கோடு போட்டுடலாம். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு இங்கே ஷேப்பாக தான் வரும், சரிங்களா? அதனால் ஸ்கேல் வச்சு போட்டிங்கனாலும் இந்த ரெண்டு அளவையும் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு அளவையும் தான் நீங்கள் ஜாயின் பண்ணணும். இப்போ இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேப் வந்து உள்ளே அரை இன்ச்சு கூடின மாதிரி இருக்கும். அதனால் தனித்தனியாக மா கோடு போட்டுக்கோங்க. இப்போது நீங்கள் இதை தைக்கும்போது உங்களுக்கு அந்த ஷேப்போடு நீங்கள் தைப்பீங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஸ்லீவ் வந்து. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இது மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து சின்னதாக ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மடித்து தைக்க ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த ஷோல்டரோட ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அது தெரியணுன்றதுக்காக இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்து அதே போல் இங்கே ரெடி அளவில் ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே ஷார்ட் ஹேண்டுக்கு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வளைவு எங்கே வரும்ன்றது தெரியும் தைக்கும்போது. அடுத்து நம்ம கைக்குழி கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவை இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த இடத்துல நம்ம இப்போது கைக்குழி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் கைக்குழி மார்க் பண்ணுறீங்கனாலே இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். ஏன்னா மார்க் பண்ணிவிட்டு ஒரு பதட்டத்தில் கட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு பக்கமும் கைக்குழி வெட்டின மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எடுத்துட்டு கரெக்டாக இந்த we cut பண்ணோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மூணு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு, நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அங்கே ஒரு அரை இன்ச்சு இது போல் உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே இங்கேருந்து ஒரு ஒன்றரை இல்லை ஒன்றே கால் இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. இது போல் கர்வ் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்மளோட கையில் வந்து கைக்குழி வெட்டியாச்சு. இந்த கைக்குழி எதனால் வெட்டுறோம்னா, நம்ம அந்த ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ்லையும் ஸ்லீவ்லையும் அந்த கைக்குழி வந்து கட் பண்ணுறோம். இந்த கைக்குழி கட் பண்ணது நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு கிராஸ் சிம்பிள் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். நீங்கள் கைக்குழி கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட பேக் பீஸ்க்கும் உங்கள் அந்த பேக் சைடு போகும் இல்லைங்களா அந்த ஸ்லீவுக்கும் முன்னாடி கைக்குழி கட் பண்ணதுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியும். ஒரு த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுங்கிறத பேசிக்காக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.